வாழ்க வளமுடன் நண்பர்களே. இப்போ நம்ம ஒரு புனிதமான இடம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு புனிதமான இடம், ஒரு புனிதமான பொருள், ஒரு ஆன்மீக சாதனைக்கு உதவக்கூடிய ஒரு பொருள், எதுவாக இருந்தாலும் சரிதான். ஒரு புனிதமான ஒரு பொருளோ அல்லது ஒரு ஆன்மீக ஸ்தலமோ அல்லது இடமோ அல்லது ஆலயமோ அல்லது அது எந்த ஒரு புனிதம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அதோடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த மனதை, அதாவது ஒவ்வொருவருடைய மனதை, அந்த புனிதமான பொருளை அணியக்கூடியவங்களாக இருந்தாலும் சரி, அந்த புனிதமான ஸ்தலத்திற்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய மனதை அந்த அமைதி நிலைக்கு கொண்டு செல்வதற்கு உதவுவதற்காக ஏற்படுத்தப்பட்டவை தான். அது தந்திரம், மந்திரம், எந்திரம், இதெல்லாம் இதுக்காக ஏற்படுத்தப்பட்டது தான். தந்திரமாக, மந்திரமாக, எந்திரங்களாக உருவாக்கப்பட்டவை. அதாவது குறிப்பாக நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான், அது ஒரு வித்தை தான். அது ஒரு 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 டெக்னிக். என்ன டெக்னிக் அப்படின்னு சொன்னால், இந்த மனதை அமைதி நிலைக்கு கொண்டு வரணும். ஒவ்வொருத்தர் மனதையும் மனம் அமைதி நிலைக்கு கொண்டு வந்தால் அதனால் கண்ட லாபம் அதிகம். மனம் அமைதி நிலைக்கு வரும் பொழுது மனிதன் பெருமளவு லாபம் அடைகிறான். வாழ்க்கையில உயர்நிலைக்கு வருகிறான். அவனுடைய குணநலன்கள் சீர்மை அடைகிறது, மகிழ்ச்சியாக வாழ முடிகிறது. எந்த ஒரு பொருளாலோ அல்லது புற பொருளால் அடைய முடியாத ஒரு இன்பங்களை அமைதி நிலையில ஒரு மனிதன் காண முடியும் அப்படிங்கிறத உணர்ந்த சித்தர்கள் தான், ஏன்பா அங்கங்கே நீ அலைஞ்சிட்டு இருக்கிற, ஏன் அதை இதுன்னு பொருளை தேடிக்கிட்டு இருக்க, நீ தேடக்கூடிய பொருளிலேயோ நீ காண்கின்ற அலைந்து திரிகின்ற இடங்களிலோ உன்னுடைய அமைதி இல்லை. உனது அமைதி என்பது, உனது ஆனந்தம் என்பது உனது மனதின் ஒரு ஆழ நிலையில, ஒரு நிலையில, மனதினுடைய ஒரு நிலையில இந்த அமைதி அடங்கி இருக்கு. இந்த புனிதம் என்பது அமைதி தான். இந்த மனதின் புனித நிலை, இந்த அமைதி நிலை, அந்த நிலையை நீங்க இடமோ பொருளோ சாதனமோ இல்லாம கூட அடையிறதுக்கு ஒரு வித்தை உண்டுன்னு சொன்னா, அந்த வித்தையை கத்துக்கிட்டாலும் அதுவும் ஒண்ணுதான். மனதின் அமைதி நிலையை நீங்க எப்படியோ அடையணும். மனதின் அமைதி நிலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா மகிழ்ச்சியாக வாழ முடியும்னு கண்ட சித்தர்கள் தான் இந்த தந்திர மந்திர எந்திரங்களாக பல்வேறு ஆன்மீக சாதனங்களை புனிதத்தன்மையா ஏற்படுத்தி அங்கங்கேயே ஏற்படுத்தி வச்சாங்க. அது அருள் நிலையங்களாக, ஆன்மீக மையங்களாக, திருத்தலங்களாக, ஆலயங்களாக, தேவாலயங்களாக, தொழுகை கூடங்களாக இப்பெல்லாம் நம்ம பார்க்க முடியும். இப்போ எல்லாமும் ஒவ்வொரு மனிதனையும் அந்த இடத்துல பயிற்சி செய்யக்கூடிய மனிதனாக இருந்தாலும் சரி, அந்த புனிதம் என்று சொல்லப்படுகிற அந்த பொருட்கள், ஒரு மாலை ஆனாலும் சரி, கருங்காலி மாலை சொல்கிறோம், துளசி மாலை சொல்கிறோம், உருத்ராட்ச மாலை சொல்கிறோம், ஜப மாலை சொல்கிறோம், அல்லது அந்த நீர் புனித நீர்னு சொல்கிறோம். இது எல்லாம் பொருட்கள் தான். இதெல்லாம் ஒரு தந்திரம் தான். அதே போல் தகடுகள், மந்திரங்களால் உருவாக்கப்பட்ட தகடுகள், ஒலிகள், சில ஒலிகள் மூலமாகவும் மனதை அமைதிப்படுத்த முடியும்னு கண்டறிந்தவர்கள் அதை மந்திரங்களாக வடிவமைத்தாங்க. மனதை தந்திரத்தால் அமைதிப்படுத்தக்கூடிய ஒலிகள் மந்திரங்கள். ஸோ மனதை ஒலியாலும் அமைதிப்படுத்த முடியும், மனதை ஒளியால் அமைதிப்படுத்த முடியும்னு கண்ட வள்ளலார் வேதாத்திரி மகரிஷி கொடுக்கக்கூடிய தீப பயிற்சிகளெல்லாம் அந்த வழியில தான் அடங்கும். அதாவது ஒளியினாலேயும் ஒளியை பார்ப்பதன் மூலமாக, கண்களை மூடுவதன் மூலமாக மனதை அமைதிப்படுத்த முடியும். தன்னைத்தான் கண்ணாடியில் பார்த்து அந்த ஒரு திருப்தியில அமைதி நிலைக்கு கண்களை மூடி நிற்பதன் மூலமாக அமைதி நிலைக்கு வர முடியும். ஆக எல்லாமே மனதை அதன் புனித நிலையாம் அமைதி நிலை அப்படின்னா எங்க இருக்கு மனதுல? மனமும் ஒரு அலை. அப்ப மனம்ங்கிற ஒரு இடமே இல்லாத போது அங்க அமைதி எப்படி இருக்கும் அப்படின்னா மனத்துல அமைதியே இல்லை. மனம் நின்றால் அந்த இடத்துல உயிர் அடையக்கூடிய ஒரு எல்லை அமைதி நிலை. அது நிலைன்னு சொன்னா அதுதான் நிலை, மீதி எல்லாம் நிலையே கிடையாது. அமைதி ஒன்று தான் நிலை. அது மனதின் நிலையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, உயிரின் நிலையாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அல்லது அறிவின் உயர்நிலையாக எடுத்துக்கொண்டாலும் அதெல்லாம் ஒண்ணுதான். ஆக அமைதிதான் நாம் அடைய வேண்டிய ஒரு உச்சக்கட்ட நிலை. அந்த மனதின் அமைதி நிலைக்கு போறதுக்கு தியானம், அது படிப்படியாக தியானம் அப்படிங்கிறத ஏற்படுத்தி குண்டலினி தியானம் அல்லது வாசி யோக தியானம், இந்த மாதிரி பல்வேறு முறைகளில் பல்வேறு கிரியா யோகா, இப்படி நிறைய விபாசனா, இந்த மாதிரி சில தந்திரங்கள், இதெல்லாம் தந்திரங்கள் தான், டெக்னிக்ஸ். இதெல்லா டெக்னிக்ஸில் எந்த டெக்னிக்ஸ் உங்களுக்கு சரியாக பயனுக்கு வருதோ புலப்படுதோ அந்த டெக்னிக்கை நீங்கள் கையகப்படுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு அமைதி நிலை தானே வந்தெய்தும், இன்ப நிலை தானே வந்தெய்தும். எப்படி சொல்றாரு? அன்பர் பணி செய்ய ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலை தானே வந்தெய்துங்கிறார். அப்ப அன்பர்களுக்கு பணி செய்யும் போதும் அந்த அமைதி நிலை வரும். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போதும், மற்றவர்களுக்கு நம்மாலான ஒரு உதவியை நாம் செய்து கொண்டிருக்கும் பொழுதே கூட நாம் அந்த அமைதி நிலைக்கு, ஒரு திருப்தி நிலைக்கு, ஒரு ஆன்ம சாந்தி நிலை, அதாவது உயிர் இருக்கும் பொழுதே சாந்தி அடையணும், அதுதான் சாந்தி. உயிர் போனதுக்கு பின்னால நம்ம மற்றவர்களுக்கு நம்ம சாந்தி கொடுக்கறதோ இல்லை நமக்கு நம்ம சாந்தி பண்றதோ இயலாத காரியம். வாழும் காலத்துல நம்மை நாம் அமைதிப்படுத்தக்கூடிய ஒரு வல்லமை நம்ம பெறணும். அதைத்தான் வந்துட்டு புனிதமாக கருதப்படுது. ஆக இதுக்கப்புறம் அதனால புனித இடங்களுக்கு போகக்கூடாது, புனித பொருட்களை பயன்படுத்தக்கூடாதுன்னெல்லாம் இல்லை. அந்த புனித இடங்களோ புனித பொருட்களோ இந்த மனதின் புனித நிலையாம் அமைதி நிலைக்கு செல்வதற்கு உதவக்கூடிய உபகரணங்கள் தான் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் இதெல்லாம் நமக்கு வந்து தேவையானதாக இருக்கும். இல்லைன்னா அது தேவையற்ற சடங்குகள், தேவையற்ற பொருட்கள், தேவையற்ற சாதனங்களாக மாறிடும். அதனால தான் நாஸ்திகர்கள்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மனதின் அமைதி நிலைக்கு பற்றி புரிந்து கொண்டா இந்த சாதனங்களை ஏன் முன்னோர்கள் ஏற்படுத்தி வைத்தார்கள் என்பதை அந்த நாஸ்திகர்கள் கூட உணர்ந்துக்கலாம். ஆஹா, இந்த மாதிரி மனதை அமைதிப்படுத்துவதற்காக நம் முன்னோர்கள் ஏற்படுத்தப்பட்டவை தான் இந்த சாதனங்கள் அல்லது இந்த மந்திரங்கள். இதுல என்ன பலன் இருக்கு? அவங்க என்ன சொல்றாங்க, இதுல அப்படி ஆயிடலாம் இப்படி ஆயிடலாம்னா, ஆமா எல்லா விதமும் ஆகலாம். ஏன்னா மனதை அமைதிப்படுத்தி கொண்டால் மட்டுமே போதும். மனதை அமைதிப்படுத்தி கொண்டவரால் தான் இந்த உலகத்தையே ஆள முடியும். தன் மனதை ஆண்ட ஒருவர் இந்த வையகத்தையே ஆள முடியும் அப்படிங்கிறது தான் விவேகானந்தர், பாரதி போன்ற பல்வேறு மகான்கள் நமக்கு உணர்த்தி இருக்கக்கூடிய சில உண்மை. ஆக மனதின் புனித நிலையாம் அமைதி நிலையை ஒவ்வொருவரும் நாம் அடைவோம். அதற்கான வழிமுறைகளை, சாதக முறைகளை நாம் சாதனை செய்வோம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் எல்லா நலனும் உண்டாகட்டும். உலகம் மக்கள் அனைவரும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.